சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடித்துள்ள திரைப்படம் தான் கங்குவா திரைப்படம். இந்த படத்தில் நடிகர் சூர்யா கங்குவா பிரான்சிஸ் என இரட்டை வேடத்தில் நடித்திருக்கிறார். இதற்கு முன்னர் பேரழகன், வேல், வாரணமாயிரம், மாச்சான், ஏழாம் அறிவு போன்ற படங்களில் இரட்டை வேடங்களில் நடித்து அசத்தி இருந்த சூர்யா நீண்ட இடைவெளிக்கு பின்னர் கங்குவா படத்திற்காக இரட்டை வேடமேற்று நடித்திருந்தார். இந்த படத்திற்காக சுமார் 2.5 ஆண்டுகள் கடினமாக உழைத்திருந்தார் நடிகர் சூர்யா. இந்த காலகட்டத்தில் அவர் ஹீரோவாக நடித்த ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகவில்லை. இந்த நிலையில் சூர்யா ஹீரோவாக நடித்து கடைசியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆகும் என எதற்கும் துணிந்தவன் படம் சுமாரான வரவேற்பை பெற்றிருந்ததால் கங்குவா படம் மூலம் கம்பேக் கொடுக்க வேண்டும் என்கிற முனைப்போடு இருந்தார் சூர்யா. அதுவும் இந்த படத்தை பேன் இண்டியா படமாக உருவாக்கி இருந்ததால் படத்தின் ரிலீஸுக்கு ஒரு மாதம் முன்னரே ப்ரொமோஷன் பணிகளை தொடங்கிய சூர்யா இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு படத்தை ப்ரொமோஷன் செய்தார். படம் நெருப்பு மாதிரி இருக்கும் என்று பில்டப் கொடுத்திருந்தார். இதனால் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கங்குவா திரைப்படம் நேற்று உலகமெங்கும் 10,000க்கும் மேற்பட்ட திரைகளில் ரிலீஸ் ஆனது. சூர்யா கொடுத்த பில்டப்பை நம்பி கங்குவா படத்தை பார்க்க சென்ற ரசிகர்களுக்கு அப்படம் பேரடியாக இருந்தது. படம் முழுக்க சூர்யா கத்திக்கொண்டே இருப்பதாகவும் இதனால் தலைவலிதான் வருகிறது எனவும் படம் பார்த்த ரசிகர்கள் புலம்பி வருகின்றனர். மேலும் காமெடி என்கிற பெயரில் யோகி பாபுவும் ரெடின் கிங்ஸ்லேயும் செல்லும் கிரிஞ்சான விஷயங்கள் பொறுமையை சோதிக்க வைப்பதாகவும் கதறி வருகின்றனர். முதல் ஷோ முடிந்ததுமே கங்குவா திரைப்படத்தின் ரிசல்ட் தெரிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். படம் படு நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருவதால் சூர்யாவின் கேரியரில் இது மிகப்பெரிய தோல்வி படமாக இருக்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளதாக கோலிவுட் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. கங்குவா திரைப்படம் சுமார் 350 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ளது. அதில் பாதி வசூல் கூட வருமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நிலையில் கங்குவா திரைப்படத்தின் முதல் நாள் வசூல் நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படம் முதல் நாளில் உலகளவில் 36 கோடி வசூலித்ததாக கூறப்படுகிறது. இதன் மூலம் நடிகர் சூர்யாவின் கேரியரில் முதல் நாளில் அதிக வசூல் அள்ளிய படம் என்கிற சாதனையை கங்குவா படைத்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் 14.19 கோடி வசூலித்துள்ளதாம். இது தவிர ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 5.48 கோடியும் ஹிந்தியில் இந்த படம் 3.85 கோடியும் வசூலித்துள்ளது. வெளிநாடுகளில் கங்குவா திரைப்படம் 9 கோடி வசூலை வாரி குவித்திருக்கிறதாம். படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் வருவதால் இந்த வசூல் அடுத்தடுத்த நாட்களில் சரிவை சந்திக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.